Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தூதுவளை ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எதுக்கெல்லாம் வந்து பயன்படுது பார்த்தீங்கன்னா, சளி சளிக்கு, இருமலுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது அதிகரிக்குங்க இந்த ரசம் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்துட்டு இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்துட்டு இந்த ரசம் வந்து இந்த லீஃபில் பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த லீஃபில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் வந்து முள் இருக்கும். இங்கே இங்கே இருக்குது பாருங்களேன், தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில். இந்த பிளேஸில் வந்துட்டு முள் இருக்கும். அதெல்லாம் நம்ம கட் பண்ணி வந்து எடுத்துடணும். நான் ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. இது நான் ஒன் வீக்காக சொல்லி வச்சு வாங்கினேன் கைஸ். இது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய். அது எங்கள் ஊரில் கிடைக்கல, நான் சொல்லி வச்சு வாங்கினேன். வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இந்த வேலியிலெல்லாம் அது இருக்கும், அது ஈஸியாகவே கிடைக்கும். சிட்டிங்கிறனால எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது கைஸ். ஸோ இந்த ரசம் வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயின் வந்துட்டு ஜீரகம், மிளகுங்க. நான் வந்துட்டு ஜீரகம் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து ஆல்ரெடி இருமி இருமி வயிறுலாம் புண்ணாக இருக்குது கைஸ், அதனால தான் நான் ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வரமல்லி, ஸோ ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புளி வந்து இவ்வளோ தான் சேர்க்கணுங்க, கொஞ்சமாக தான் சேர்க்கணும், பார்த்துக்கோங்க கைஸ். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் ஒரு நாலு வச்சுருக்கேன், சின்ன தக்காளி வச்சுருக்கேன், அடுத்து வந்து பூண்டு வச்சுருக்கேன் கைஸ். இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி கழுவுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நான் மூணாவது தண்ணி மூணு டைம் கழுவுவோம் பார்த்தீங்களா, நான் ரெண்டாவது தண்ணி எடுக்கல, நான் மூணாவது தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன் கைஸ். ரசம் வந்து இதில் தான் வைக்கணும், நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து கடாய் வச்சுட்டேன் கைஸ். இப்போ வந்துட்டு மல்லி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி வந்துட்டு லைட்டாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ மிளகா சேர்த்துக்கலாம்.
அடுத்து ஜீரகமும் மிளகும் லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப வறுத்துறாதீங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ண போறேன்னா இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்க கைஸ், தூதுவளை வந்துட்டு நான் கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி, பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக புளி எடுத்து வச்சோம் இல்லையா அது, இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் கலந்துக்கலாம் கைஸ். இப்போ அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ மிக்சியில் பார்த்தீங்கன்னா கைஸ், நான் எல்லாமே அரைச்சி எடுத்துட்டு இதில் கலந்து வச்சுட்டேங்க. நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நல்லா கலந்து வச்சுட்டேங்க கைஸ். அந்த அரோமா வந்து பயங்கரமாக இருக்குது, அந்த தூதுவளையோட அரோமா வந்து பயங்கரமாக இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நாம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான சால்ட்டு கம்மியாகவே போட்டுக்கோங்க கைஸ், நம்ம பத்தலான்னு கூட போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு பேன் வந்து அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து சூடாச்சுங்க. இப்போ வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்துட்டு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் கறி லீஃப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த கலவை வந்து ஊற்றியாச்சுங்க. நம்ம வந்து தூதுவளையெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்துட்டு இப்போ இந்த டைம்ல வந்துட்டு நீங்க சால்ட் செக் பண்ணிக்கோங்க.
எனக்கு சால்ட்டு கம்மியாக இருக்குங்க, சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து நான் சேர்த்துட்டேங்க. இப்போ வந்துட்டு மூடி போட்டுடலாம். இப்போ ரசம் வந்து கொதி வரட்டுங்க, பார்க்கலாம் கைஸ். கைஸ் மூடி போட்டோம் இல்லையா, திறந்து பார்க்கலாம். இந்த ரசம் வந்துட்டு கொதி வரணும். இப்போ ஏன்னா நம்ம வந்துட்டு தூதுவளை வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால வந்துட்டு மசாலாலாம் அரைச்சி போட்டிருக்கோம். நல்லா கொதி வரணுங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரசம் வந்து ரெடி ஆயிடுது. உப்பு எல்லாமே செம்மையா இருக்கு. இந்த ரசம் வந்து பாத்தீங்கன்னா கைஸ், இது வந்து மூலிகை ரசம், மூலிகை ரசம் தான் அது. ஏன்னா வந்து தூதுவளை வந்து மூலிகை இல்லையா, இது வந்துட்டு நம்ம மந்த்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணலாம். சளி பிடிச்சிருந்ததுன்னா டூ வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம் கைஸ். சீக்கிரமே வந்துட்டு சளிலாம் சரியாகும். நீங்கள் அந்த ரசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். இது வந்து சாப்பாட்டில் வந்துட்டு நிறைய போட்டு சாப்பிடணும், நிறைய போட்டு பிசைஞ்சு தண்ணி தண்ணி மாதிரி வச்சு சாப்பிடணும் கைஸ். உங்களுக்கு வந்துட்டு இந்த ரசம் வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்துட்டு கொத்தமல்லியில சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் கைஸ், ரசம் வந்துட்டு ரெடி ஆயிடுத்து. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.